திரும்ப திரும்ப கூப்பிட்டுட்டே இருக்காங்க சரி எடுத்து பேச வேண்டியதுதானே வேணாம் வேணாம் ஏய் அது கூட ஏய் ஹலோ ஐயோ ஆன்ட்டி ஆன்ட்டி ஒரு நிமிஷம் நான் விசால் பேசுறேன் ஆன்ட்டி சரண் சொன்ன அதே விசால் தான் கவலைப்படாதீங்க உங்க பொண்ணு என் கூட தான் இருக்கா பத்திரமா இருக்கா கல்ல எப்படி வந்தாலோ அதே மாதிரி சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள சேஃபா வீட்டுக்கு கூட்டம் சேர்த்து என்னடி பேசிட்டு இருக்கும் கட் பண்றாங்க

ஏய் நீயா திருப்பி கால் பண்ண மாட்டேன்னு நினைச்சேன் அத சொல்ல தான் கால் பண்ணேன் ஆ இன்னைக்கு வீட்ல என்ன நடந்துச்சு தெரியுமா என்ன நடந்துச்சு அம்மா எதுமே நடந்த மாதிரியே காமிச்சிக்கல ஓ நானும் அப்படியே காலேஜுக்கு போயிட்டு வந்த மாதிரி நைசா ரூம்க்கு வந்துட்டேன் பாறா அதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா சொல்லு சொன்னா தான தெரியும் அம்மா ஏ ரூம்க்கு வந்து பேசناங்க உன்னை பத்தி உன்னை சொன்னாங்க என்ன சொன்னாங்க பையன் ரொம்ப நல்ல பையனா தெரியறான் படிச்சு முடிங்க அப்பா கிட்ட நானே பேசுறேன்னு சொன்னாங்க